நான் சிவகார்த்திகேயனை வந்து அதை ஒரு டிவி ஷோவில் தான் நான் அவரை பார்த்துருக்கேன் நிறையா. உண்மையை சொல்லணுன்னாக்கா அவர் நடித்து நான் பார்த்த ஒரே படம், ஒரு படம் தான் நான் பார்த்தேன். என்னை அறிமுகப்படுத்துனது வந்து அவரை இரிட்டேட் பண்ணுற அளவுக்கு அவர் சொல்லிக்கிட்டு இருந்திருப்பார். நான் தான் உன்னை அறிமுகப்படுத்துறேன், நான் தான் உன்னை அறிமுகப்படுத்துறேன் யாரோ சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதில் இரிட்டேட் ஆகிருப்பார், இரிட்டேட் பண்ணியிருப்பாங்க, எரிச்சல் உண்டாக்கியிருப்பாங்க. ஆமாய்யா நீ தான் அறிமுகப்படுத்துனேன்ற அளவுக்கு போயிருக்கும். பட் dhanush உக்கு இதனால் என்ன பாதிப்பு வந்துட போது? dhanush வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர், இவர் இவர் வழியில் இவர் ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர். கமல் ரஜினிங்கிற மாதிரி dhanush sivakarthikeyan ஒரு போட்டியை உருவாக்குறதுக்காக ஒரு சீனை கிரியேட் பண்ணுறாங்களே, அதுவும் இருக்கலாம் இல்லை.
imman அவர்களோட மனைவிக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் வாய் திறக்காத sivakarthikeyan இப்ப எதுக்கு இதை பத்தி பேசணும்?
அதனால தான் அவர் பேசாமல் இருந்துட்டார். அதனுடைய விளைவு என்னாச்சு, அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் ஒரு கசமசா இருக்குதுங்கிறது ஒரு டாபிக் நின்று போச்சு. அதை கிசு கிசு அதுக்கு மேலே வளர்த்த முடியல நம்மளால். அதை திருப்பி திருப்பி நான் இல்லைன்னா என்ன வந்திருப்பேன், நான் இல்லைன்னா நீ வந்திருப்பேன்னா போடா, நீ இல்லைன்னா நான் நாசமாக போயிருப்பேன் போடான்னு சொல்லி அடிக்கத்தான்
சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து சினிமா விட்டு அரசியலுக்கு போறாரு. அவர் இடத்த நிரப்புறதுக்காக sivakarthikeyan இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரா?
இருக்கலாம்.
yellow bench நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட டாக்டர் kantharaj அவர்கள் தான் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம். வணக்கம் சார். இப்போ வந்து கொட்டுக்காளின்ற படத்தை வந்து சிவகார்த்திகேயனோட ப்ரொடக்ஷன் தான் ப்ரொடியூஸ் பண்ணுது சார். அந்த படத்தோட ஆடியோ லான்ச்ல sivakarthikeyan பேசின அந்த ஒரு விஷயம் தான் சர்ச்சையை கிளப்புது. அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா, நான் யாரையும் அறிமுகப்படுத்தலை, அவங்கெல்லாம் இருக்காங்கன்றத சொன்னேன், என்ன பல பேர் நான் தான் அறிமுகப்படுத்தினேன், நான் தான் இவனுக்கு வாழ்க்கை கொடுத்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லி சொல்லியே பிராண்ட் பண்றாங்க அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லவும், இதை பார்த்த மக்கள் எல்லாருமே நன்றி மறந்துட்டாரா sivakarthikeyan அப்படின்ற மாதிரி பேசுறாங்க சார். இதை எப்படி பாக்குறீங்க?
ஒரு பெரிய விஷயம் இல்லை. நான் சிவகார்த்திகேயனை வந்து அதை ஒரு டிவி ஷோவில் தான் நான் அவரை பார்த்துருக்கேன் நிறையா. உண்மையை சொல்லணுன்னாக்கா அவர் நடித்து நான் பார்த்த ஒரே படம், ஒரு படம் தான் நான் பார்த்தேன், வருத்தப்படாத வாலிபர் சங்கம். அப்புறம் இன்னொரு படம் இருக்குதோ, இந்த ஜிகிரி தோஸ்துன்னு ஒரு பாட்டு வருமே, அதில் அவர் நடித்தாரா? ஐ திங்க் இந்த ரெண்டு படம் தான் நான் பார்த்துருக்கேன்.
ஆமா சார்.
அந்த படத்தை, இந்த படத்தை ஜிகிரி தோஸ்து அந்த பாட்டை கேட்டு அது ரெக்கார்டிங் பார்த்தேன். அதனால் அந்த படத்தை பார்த்தேன். அதில் பாரதி ராஜாலாம் நடித்தாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமா, நம்ம வீட்டு பிள்ளை.
நம்ம வீட்டு பிள்ளை. அந்த அந்த இந்த ரெண்டு படம் தான் நான் பார்த்துருக்கேன். அதில் வருத்தப்படாத வாலிபர் சங்கம், அதில் சிவகார்த்திகேயனோட சூரிய பூந்து விளையாடியிருப்பார். ரெண்டு பேருமே நல்லா பண்ணியிருப்பாங்க, நல்ல காமெடி ஃபில்மு பார்த்துருக்கேன். மற்றபடி அவருடைய சினிமா திறமைகளை பற்றியெல்லாம் எனக்கு ஒன்றும் தெரியாது. என்னை அறிமுகப்படுத்துனது வந்து அவரை இரிட்டேட் பண்ணுற அளவுக்கு அவர் சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க. நான் தான் ஒன்று அறிமுகப்படுத்துகிறேன், நான் தான் ஒன்று அறிமுகப்படுத்துகிறேன் யாரோ சொல்லிக்கிட்டு இருந்திருப்பாங்க. அதில் இரிட்டேட் ஆகிருப்பார். அந்த டிவி ஷோவில் அவருக்கு நல்ல பேர் இருந்தது. கோபிநாத் நடத்துகிற ஒரு ப்ரோக்ராமில் அவர் வந்துக்கிட்டு இருந்தார். அவரை கோபிநாத் அவர் வந்து போடா வாடான்னு இப்போ கூப்பிடுவார். அப்புறம் அவரே சொல்லியிருக்கார், ஸ்டார் டிவியில் தான் நான் அறிமுகம் ஆனேன் அப்படிங்கிறது 1000 தடவை நான் சொல்லுவேன்னு சொல்லியிருக்காரு. அது மாதிரி சொன்னவர்.
இப்போ அந்த சினிமாவில் அறிமுகப்படுத்துன யாரோ ஒருத்தர் வந்து திருப்பி திருப்பி சொல்லி காட்டியிருப்பார், அதில் எரிச்சலை சொல்லியிருப்பார்னு நினைக்கிறேன். நன்றி மறந்தவர்னு சொல்ல முடியாது. ஏன்னா அப்படி திடீர்னு அவர் இவ்வளோ நாள் இல்லாமல் அதை சொல்கிறாருன்னா என்ன அர்த்தம்? இரிட்டேட் பண்ணியிருப்பாங்க, எரிச்சல் உண்டாக்கியிருப்பாங்க. ஆமாய்யா நீ தான் அறிமுகப்படுத்தினேன்ற அளவுக்கு போயிருக்கும். அது ஒரு காரணமாக இருக்கலாம். இல்லை நிஜமாவே நன்றி மறந்தவராக இருக்கலாம். ஒரு வளர்ச்சி, உயரமான வளர்ச்சிக்கு வந்துட்டோம், இன்னும் இவங்களெல்லாம் என்னத்துக்கு நம்ம பேசிக்கிட்டு இருக்கணும் அப்படின்னு அந்த காரணமாகவும் இருக்கலாம். என்னை பொறுத்தவரை எனக்கு என்ன படுதுன்னு திருப்பி திருப்பி நான் தான் உன்னை வளர்த்துறேன், நான் தான் உன்னை வளர்த்துறேன்னா சேர்த்தான் போடாட்டு போயிடுவாங்க.
ஏன்னா அவர் டெலிவிஷன்ல இருக்கும்போது dhanush தான் அவருடைய படத்துல முதல் முதலா காமெடி ஆக்டரா அறிமுகப்படுத்தினாரு. அதுக்கப்புறமா அவரை ஹீரோவா வச்சும் படம் ப்ரொடியூஸ் பண்ணியிருக்காரு dhanush. இவங்க ரெண்டு பேருக்குள்ள ஏற்பட மனக்கசப்பால இப்ப ரெண்டு பேருமே பேசிக்கிறது இல்ல. ஸோ dhanush தான் அவர் டார்கெட் பண்றாரோ, இன்டைரக்டா dhanush தான் அவர் குத்தி காட்டுறாரோ அப்படின்ற மாதிரி கூட சில வதந்தி போகுது.
இருக்கலாம், இருக்கலாம், dhanush இருக்கலாம். பட் dhanush உக்கு இதனால் என்ன பாதிப்பு வந்துட போகுது? dhanush வந்து ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர், இவர் இவர் வழியில் இவர் ஒரு எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டர். ரெண்டு பேர்த்துக்கும் ஒரு பெரிய போட்டிகள் இது இல்லை. ஒருவேளை இப்படி போடுறதுனால dhanush உக்கு போட்டி எப்படி கமல் ரஜினிங்கிற மாதிரி dhanush sivakarthikeyan ஒரு போட்டியை உருவாக்குறதுக்காக ஒரு சீனை கிரியேட் பண்ணுறாங்களோ என்னமோ, அதுவும் இருக்கலாம். இல்லை நாளைக்கு அதை இவங்க படம் வந்தால் dhanush ரசிகர்கள் வந்து இது பண்ணுறதும் sivakarthikeyan ரசிகர்களை எதுக்குறதும் அந்த மாதிரிலாம் ஒரு கமல் ரஜினி மாதிரி எம்ஜிஆர் சிவாஜி மாதிரி நம்ம ரெண்டு பேரும் ஒரு போட்டியாளர்களாக காட்டிக்கிட்டு உள்ளே வரலான்னு பிளான் பண்ணியிருக்காங்களோ என்னமோ, அது கூட இருக்கலாம்ல, விளம்பர யுக்தியாக கூட இருக்கலாம்ல.
ஆனா dhanush ஒரு எஸ்டாப்ளிஷ்டு ஆக்டர். இப்பதான் sivakarthikeyan கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்து வராரு. ஸோ அப்படி இருக்கும்போது எப்படி இவரை வந்து அவர் கம்பேர் பண்ற அந்த கம்பேரிசன் எப்படி பாக்குறது சார்?
இருந்தாலும் எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டருக்கும் ஒரு காம்படிஷன் இருந்தாக்கா இப்போ நல்லது தானே, மார்க்கெட்டுக்கு நல்லது தானே. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான படங்களை வந்து அந்த நடிகர்களை தான் தயாரிச்சுக்கிட்டு இருக்காங்க. தயாரிப்பாளர்கள் ஒரு கூட்டம் இருக்கிறதாவே தெரியலையே. எந்த புது தயாரிப்பாளரும் வந்த மாதிரி தெரியல. இருக்கிற தயாரிப்பாளர்கள் தான் படம் எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் இவங்களே படம் எடுத்துக்க போட்டுக்கிட்டு இருக்கிறது, அதனால் இவங்க வந்து பேசிக்கிட்டு இருந்திருப்பாங்க, நாம் ரெண்டு பேரும் போட்டியாளர்களாக காட்டிக்கிட்டு நம்ம போனால் என்னன்னு நினச்சிருக்கலாம். ஆனால் எஸ்டாப்ளிஷ்ட் ஆக்டருங்கிறது வந்து ஒரு காலம். இன்றைக்கி தானே நான் திருப்பி திருப்பி கீரை உளுந்த பிளேட் மாதிரி சொல்கிறேன், சினிமா உளுந்து போச்சு. உளுந்து போன சினிமாவை திருப்பி கொண்டு வரதுக்கு முயற்சி எடுக்கிறாங்க. எப்படி இந்த கிரிக்கெட் வந்து 5 நாள் மேட்ச் வந்து அடிபட்டு உளுந்ததுக்கப்புறம் அதை ஒன் டே மேட்சாக மாற்றினாங்க. ஒன் டே மேட்சுக்கும் பார்க்குறதுக்கு யாரும் வரல. ஒரு நாளை வந்து கேமுக்காக எந்த கேமுமே வந்து 5 நாள் 6 நாள் கிடையாது. ஃபுட்பாலாக இருக்கட்டும் டென்னிஸாக இருக்கட்டும் எல்லாம் வந்து 3 மணி நேரத்தில் முடிஞ்சு போட்டு வீட்டுக்கு போயிடுவாங்க. இது ஒன்று தான் எல்லா வேலையும் விட்டு ஒரு பொழுதுபோக்கு ஒரு விஷயம், இப்போ எல்லா வேலையும் கெட்டு குட்டிச்சவராகிற ஒரு விஷயமா மக்கள் என்னதுனால இந்த கிரிக்கெட் அழிஞ்சு போச்சு. ஆடினதே முதல்ல ஆரம்ப காலத்துலேருந்து 5 கண்ட்ரி தான் ஆடிக்கிட்டு இருந்தால் அந்த 5 கண்ட்ரி 3 கண்ட்ரி ஆடாமல் நிறுத்தி விட்டாங்க. அப்போ என்ன பண்ணாங்கன்னா கிரிக்கெட்டை வாழ வைக்கணும், நம்ம இந்தியாவில் இந்தியர்களுக்கு வேறு கேமுன்னு தெரியாது, இதுவும் போயிடுச்சுன்னா நமக்கு ஆடுறதுக்கு கேம் இல்லைன்னு உடனே அதை வந்து ஒன் டே மேட்ச் ஒன் டேக்கும் வரலன்னு உடனே 60 ஓவர் மேட்சுன்னு மாற்றினாங்க. 60 ஓவர் பார்க்குறதுக்குன்னு 20 ஓவர் மேட்சுன்னு மாற்றினாங்க. அப்புறம் வந்து அதுக்கும் ஆள் வரலன்னு எல்லா கண்ட்ரிலையும் ஆள் வேலை இல்லாமல் கிரிக்கெட்டை ஆடிக்கிட்டு இருந்தவங்க கிரிக்கெட் பிளேயர்ஸுக்கு வேலை இல்லாமல் போனோடனே T20ன்னு போட்டு எல்லாத்தையும் ஒரு வடகரி மாதிரி மீந்து போனதெல்லாம் தூக்கி ஒரு டீமாக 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 மாற்றி பெங்கால் டீமு, பெங்களூர் டீமு, கல்கத்தா டீமுலாம் மாற்றி அதை போட்டு எப்படியோ உயிர் கொடுத்துக்கிட்டு இன்னும் இருக்கிற மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கிற மாதிரி சினிமா இன்னும் இருக்குதுங்கிறத காட்டிக்கிறதுக்கு அப்பப்போ இவங்க 2-3 படத்தை விட்டுக்கிட்டு இருக்கிறாங்க. எங்கே ரிவைவ் ஆகலையே சினிமா, ரிவைவ் ஆகலை. தினசரி ஒரு சினிமா தேட்டர் மூடிக்கிட்டு இருக்காங்க. தேட்டர்கள் மூடு விழா தான் தினம் நடந்துகிட்டு இருக்குது. அப்படி இருக்கும்போது எங்கே போய் சினிமாவை போடுவாங்க? அதனால் இந்த முயற்சி வந்து ஒரு கடைசி முயற்சி, சினிமா எப்படியாவது காப்பாற்றுவோம் அப்படிங்கிறதுக்காக இவங்க வந்து ஒரு போட்டியாளராக தன்னை காட்டி இது மூலம் சில விளம்பரங்களை உருவாக்கி இது மூலமாக சினிமாவுக்கு தனக்கு ஒரு மார்க்கெட்டை ஏற்படுத்தி இது மூலமாக ஒரு சினிமாவை புத்துணர்ச்சி பெறத்துக்கு முயற்சிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம், அந்த முயற்சி வெற்றி பெற்றால் நல்லது தான்.
ஏன்னா sivakarthikeyan வந்து ஸ்டார் விஜய்லேருந்து தான் வந்தேன் அப்படின்றத எல்லா இடத்துலையுமே பெருமையா சொல்லுவாரு. அப்படி இருக்கும்போது தன்னை ஒருத்தர் சினிமா துறைக்கு அறிமுகப்படுத்தியிருக்காரு அப்படின்னும் போது அதை வந்து சொல்லாம என்ன இவங்க அறிமுகப்படுத்திட்டாங்க அப்படின்ற மாதிரி பிராண்ட் பண்றாங்க அப்படின்னு சொல்றத நம்மளால சரியா எடுத்துக்க முடியல.
இல்லை, இப்போ நீங்கள் எப்படின்னா சந்தானம் sivakarthikeyan ரெண்டு பேர்த்துக்கு ஒரு ஒற்றுமை உண்டு. ரெண்டு பேருமே டிவி ப்ரோக்ராம்லேருந்து தான் வந்தவங்க. டிவியில் அவங்க ரொம்ப அபரிமிதமான புகழை வாங்கினாங்க. டிவி ஸ்டாராக இருந்து உள்ளே வந்ததில் சினிமா வந்தது இன்னும் ஒரு ஆடட் க்ளோரி. இவங்களை அறிமுகப்படுத்தினது சினிமா இல்லை, அறிமுகமானவங்க சினிமாவுக்கு வந்தாங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா நீங்கள் வேறு அறிமுகப்படுத்தினது யாருமே சொல்ல முடியாது. பாப்புலர் டிவியில் பாப்புலராக இருந்தவரும் சினிமாவில் உபயோகப்படுத்திக்கிட்டாங்க. அதனால தான் அவர் வந்து என்னை அறிமுகப்படுத்தின நீங்கள் சொல்ல முடியாதுன்னு அவர் சொல்கிறதுல நியாயம் இருக்குது, ஒரு நியாயம் இருக்குது. அப்படி தான் பார்க்கணும்.
ஏன்னா இவ்வளோ நாள் sivakarthikeyan வந்து இதை பத்திலாம் எதுவுமே பேசல. இடையில வந்து இமான் அவர்களோட மனைவிக்கும் சிவகார்த்திகேயனுக்கும் ஒரு கனெக்ஷன் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனை போயிட்டு இருந்துச்சு. அப்பெல்லாம் வாய் திறக்காத sivakarthikeyan இப்ப எதுக்கு இதை பத்தி பேசணும்?
அந்த மாதிரி விஷயத்துலலாம் வாயை திறந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம சும்மா இருப்போமா? இப்படி சொன்னாரே அப்படின்னு சொல்லிட்டு அதை ஊதி ஊதி பெருசாக்கி எவ்வளோ இது பண்ண முடியுமோ கொண்டு போய் விட்டுருவோம். அவர் வாயை திறக்காதனால இன்றைக்கி உங்களால் என்ன பேச முடிஞ்சது? அவர் வாயை திறக்காமல் விட்டார், அதுக்கு மேலே உங்களுக்கு பாயிண்ட் இல்லை. அப்புறம் ஏதாவது ஒரு எதிர்த்து பதில் சொல்லியிருந்து ஒரு விளக்கம் கொடுத்துருந்தா அந்த விளக்கத்துக்கு விளக்கம், விளக்கத்துக்கு விளக்கம்னு சொல்லி அந்த ஆணாக இருக்கிற சிவகார்த்திகேயன் பிரச்சனை இல்லை. இமானுடைய மனைவி ஒரு பெண், அவங்களுடைய கேரக்டரை அசிங்கப்படுத்தி கூப்பிட்டு குட்டிச்சோறாக்கியிருப்போம். அதனால தான் அவர் பேசாமல் இருந்துட்டார். அதனுடைய விளைவு என்னாச்சு? அவங்க ரெண்டு பேத்துக்கு மத்தியில் ஒரு கசமசா இருக்குதுங்கிறது டாபிக் நின்று போச்சு. அந்த கிசு கிசு அதுக்கு மேலே வளர்த்த முடியல நம்மளால். ஏதாவது ஒரு விமர்சனம் பண்ணியிருந்தாருன்னா, இப்போ பாருங்கள், மீனாவும் ஒரு மந்திரியும் போட்டுட்டு விடுவனாங்கிறாங்களே, அது எப்படியாவது அந்த மந்திரியோட மீனாவை தொடர்புபடுத்தணுங்கிறதுல நம்ம எல்லாருமே ஈடுபட்டிருக்கிறோம். அது மாதிரி ஒரு இந்த விஷயத்தில் sivakarthikeyan வாயை மூடிட்டு பேசாமல் இருந்ததுனால உங்களுக்கு இருக்கிற ஒரே பாயிண்ட்டு ஏன் அவர் பதில் சொல்லவில்லை, அதுக்கு மேலே உங்களால் ஒன்றும் பண்ண முடியல.
மௌனம் கலக நாஸ்தின்னா சில சமயங்களில் மௌனமாக இருந்துட்டாக்கா அதுக்கு மேலே அந்த கலகத்தை நீங்கள் பெருசாக பண்ணவே முடியாது, கலகம் அழிஞ்சு போயிடும். அந்த டெக்னிக் அவர் பயன்படுத்தியிருக்காரு, அதில் அவர் சக்ஸஸ் ஆகியிருக்கிறார். இதுவரையிலும் நான் பேசுனது பூராமே sivakarthikeyan பாசிட்டிவாக தான் பேசுகிறேன். ஏன்னா இதெல்லாம் வந்து ஒரு பெரிய இஷ்யூ எனக்கு தெரியலை. நன்றியோடு இருக்கணும்னால எதிர்பார்க்க முடியாது. ஒரு ஆரம்பித்தா ரைட்டு, அதை திருப்பி திருப்பி நான் இல்லைன்னா என்ன வந்திருப்பியா, நான் இல்லைன்னா நீ வந்திருப்பான்னா போடா, நீ இல்லைன்னா நான் நாசமாக போயிருப்பேன் போடான்னு சொல்லி அடிக்கத்தான் தோணும். ஒரு ஏதோ மரியாதைக்கு சொன்னாங்க, வந்தால் கூப்பிட்டா அவனுக்கு காப்பி கொடுக்குறாங்களோ, அதை நினச்சி சந்தோஷப்பட்டுக்கணும், அவ்வளோதான்.
என்ன இருந்தாலும் அந்த நன்றின்றது கொஞ்சம் இருந்திருக்கணும்ல சார். ஒரு மேடையில 1000 பேருக்கு முன்னாடி பேசுறோம் அப்படின்னும் போது நம்ம பேசக்கூடிய வார்த்தையை பார்த்து விட்டுருக்கணும்ல.
இருக்குன்னு நான் இல்லைன்னு சொல்லலை, அதை இல்லைன்னு சொல்லலைம்மா. அதுக்காக படத்துக்கு படம் சொல்லிக்கிட்டு இருக்க முடியுமா? அறிமுகப்படுத்தினா வந்துட்டேன், திறமை இல்லைன்னா நான் வந்திருப்பேனா சொல்லுங்க பார்க்கலாம். இப்போ சிவாஜிக்கு திறமை இல்லாமல் இருந்தது, அறிமுகப்படுத்தினாங்க. ஏவிஎம் எவ்வளோ பேர் அறிமுகப்படுத்தினா காணாமல் போயிருக்காங்கல்ல எவ்வளோ. அதே கண்கள் படத்தில் வில்லனா வசந்தகுமார்னு ஒருத்தர் வந்தார், ஒரு அற்புதமான நடிகர். அந்த படத்தில் அவர் வில்லனா நடித்த போது ஒரு விமர்சனம் என்ன வந்ததுன்னா, சிவாஜி ஏற்படுத்தின அந்த தாக்கத்தை இந்த படத்தில் இந்த வில்லன் நடிகர் ஏற்படுத்தியிருக்கார் அப்படின்னாங்க. அந்த ஒரு படத்தோட காணும் போயிட்டார். அதனால் மக்கள் மத்தியில் எடுபடுவார்கள்னா தான் நீங்கள் அறிமுகப்படுத்துறது எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் எடுபட்டால் தான் எடுபட முடியும். இப்போ பாரதி ராஜா எவ்வளோ பேர் அறிமுகப்படுத்தினார், பெரிய பெரிய ஸ்டார் ஆகிட்டாங்க. ஆனால் அவருடைய மகனை கொண்டு வர முடியலையே, மக்கள் மத்தியில் எடுபடலையே. இன்னைக்கு இருக்கிற பெரும்பாலான நடிகர்கள் வந்து பாரதி ராஜாவால் அறிமுகப்படுத்தப்பட்டாங்க. அவங்களுக்கெல்லாம் வாழ்வு கொடுத்தவரோ அவர் மகனுக்கு கொடுக்க முடியலையே. அதுதான்
ஏன்னா இவர் இப்ப இந்த மாதிரி பேசியிருக்காரு, இதை பார்த்துட்டு அடுத்தவங்க யாராவது புதுசா திறமை இருக்கிறவங்கள அறிமுகப்படுத்தலாம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் நம்ம வளர்த்து விடுவோம், வளர்ந்து அவங்க நம்மளே கேவலமா பேசுவாங்க எதுக்கு அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டை உருவாக்காதா?
உருவாக்கத்தான் செய்யும். எத்தனை எல்லாத்துக்கும் அது உண்டுமா, எல்லாத்துக்குமே அது உண்டு. பல அரசியல் தலைவர்களுக்கு பின்னணியில் யார் யாரோ இருப்பாங்க, அவங்களுக்கு வந்து ஒரு உதவி தான் செய்யலாம். அதுக்காக அவங்களே தூக்கி வந்து மடியில் உட்கார வச்சுக்க முடியாது. எல்லா தொண்டர்களும் சேர்ந்து ஓட்டு போட்டால் தான், எல்லா மக்களும் ஓட்டு போட்டால் தான் நீங்கள் வந்து வெற்றி பெறுறீங்க, மந்திரி ஆகுறீங்க. அத்தனை மக்களுக்கு தினம் போய் நீங்கள் பண்ணாதனால நீங்கள் பண்ணாதனால தான் சொல்லிக்கிட்டா இருக்க முடியும். அவங்களுக்காக நம்ம செய்ய வேண்டிய கடமைகள், வீடு கட்ட ஒரு தொழிற்சாலை உருவாக்கி வேலையை உருவாக்கி, அதுக்காக அந்த ஓட்டு போட்ட மக்களுக்காக அவங்களுடைய தொகுதிக்கு என்னென்ன திட்டங்கள் உண்டோ அதையெல்லாம் கொண்டு வந்து தான் நன்றியை காட்ட முடியும். மொழி ஓட்டு போட்ட ஒவ்வொருத்தரும் வீட்டில் போய் நன்றி சொல்லிட்டு இருக்க முடியாது. ஒரு அளவுக்கு தான் செய்ய முடியும். நன்றிங்கிறது காட்ட வேண்டியது தான். நான் என் நன்றி கொன்றாருக்கும் ஓய்வு உண்டா ஓய்வில்லை, செய் நன்றி கொன்ற மக இருக்கு அப்படிங்கிறாங்க. செய் நன்றி கொன்ற நான் மறந்துட்டேன், நீ என்னடா பண்ணி கிழிச்சேன்னு கேட்டாக்கா தப்பாக இருக்கும். இதை திருப்பி திருப்பி சொல்லி காட்டிக்கிட்டு என்ன அர்த்தங்கிறத அவர் சொல்கிறார்.
சார், இப்போ விஜய் அவர்கள் வந்து சினிமா விட்டு அரசியலுக்கு போறாரு. அவரிடத்தை நிரப்புறதுக்காக சிவகார்த்திகேயன் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்காரா?
இருக்கலாம், நான் தான் சொல்கிறேன், சினிமாவை விழுந்து போச்சு, அவர் இடத்த நிரப்புறதுக்கு என்ன பண்ணுறது? அவரே போயிட்டார், அவரே சினிமா விட்டு போகிறாரு. அவர் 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 என்ன பெரிய தாக்கத்தை சினிமாவில் ஏற்படுத்தினார், அவர் பெரிய வெற்றிடத்தை உண்டாக்கிட்டார். ஒரு சில படங்கள் நல்லா ஓடிச்சுங்கிற தவிர விஜயினால தான் இந்த படம் ஓடிச்சுன்னு எந்த ஒரு படத்தை சொல்ல முடியுமா உங்களால்? வெற்றி படங்களில் அவர் இருந்தார், அதுதான் அவருடைய வெற்றிக்கு காரணம். இப்போ பார்த்தீங்கன்னா சர்க்கார் படம், அதில் யார் நடிச்சிருந்தாலும் வெற்றி தான். திருமலை படம், அதில் யார் நடிச்சிருந்தாலும் வெற்றி தான். கில்லி, அந்த வெற்றிக்கு அவருக்கு என்ன சம்பந்தம்? அந்த கதை, அந்த ஸ்டண்ட்டு, அந்த காட்சி அமைப்பு, அந்த எழுத்தாளருடைய கற்பனை, அதை டைரக்ட் பண்ண விதம், அதில் யார் நடிச்சிருந்தாலும் ஓடி இருக்கும். பட் அதே படத்தில் வந்து அந்த படத்தினுடைய வெற்றிக்கு மிகப்பெரிய காரணம் பிரகாஷ் ராஜனுடைய வில்லத்தனம். அதில் தான் விஜய் ஈடுபட்டார். அது மாதிரி விஜய்னால வந்து தான் இந்த படம் ஓடிச்சுன்னு ஏதாவது ஒரு படம் சொல்லுங்க பார்க்கலாம். எனக்கு அந்த மாதிரி இந்த படம் இருக்கிற மாதிரி தெரியல.
சார் என்ன இருந்தாலும் தமிழ்நாட்டில்
வெற்றி படங்களில் அவர் இருந்தார், அவ்வளோதான். வெற்றி பெற்ற படங்களில் அவர் இருந்தார். அவர் அதிர்ஷ்டசாலியான ஒரு நடிகராக இருந்தார், அவ்வளோதான். திறமையினால் அவர் வந்து நடிகராக வந்தார் சொல்ல முடியாது. அவருக்குன்னு ஒரு சில போட்டங்கய்யா, இதை தான் அவருடைய பெரிய ரோல். அதை தவிர அவர் என்ன ஒரு பெரிய நடிப்புன்னு ஒன்று நம்ம எடுத்துக்க முடியாது. அந்த கதைகளில் யார் இருந்தாலும், ஒரு ஹீரோவை யாரை போட்டிருந்தாலும் ஓடி இருக்கும்.
சார் இருந்தாலும் அவர் தானே சார் இப்போ நம்ம தமிழ் சினிமா பொறுத்தளவுக்கு நம்பர் 1ல இருக்காரு மார்க்கெட்டு.
அதுதான்மா வெற்றி பெற்ற படங்களில் அவர் இருந்தார். அவரால் தான் அந்த படம் வெற்றி பெற்றதுன்னு சொல்லுங்க பார்க்கலாம். சொல்லுங்க, அவரால் தான் அந்த படம் வெற்றி, அந்த பாத்திரத்தினால் அந்த படம் வெற்றி படுது. இப்போ பராசக்தி படம் இருக்குது, கலைஞருடைய வசனம் அற்புதமான வசனங்கள். அதை சிவாஜி பேசுறதுனால தான் அதுக்கு இன்னும் கெக்கு ஏறுச்சு. அது ரொம்ப முக்கியம் இல்லை. மனோகரா வசனம் அற்புதமான வசனம், யார் வேணாலும் பேசலாம். ஆனால் அதை சிவாஜி பேசும்போது கிடைச்ச கிக்கு எதுலையுமே கிடைக்கல. அவர் அதுக்கு ஆட் பண்ணார். அவர் இல்லாமல் வேற யாரோ நடிச்சிருந்தாக்கும் போயிருக்காது. அதே மலைக்கள்ளன் படத்தில் வந்து கலைஞர் தான் வசனம். எம்ஜிஆர் அந்த வசனத்தை பேசி ஒன்று கலைஞருக்கு பேர் வரலீங்க. அதே மாதிரி மந்திரிகுமாரி படம், ஆனால் மந்திரிகுமாரி படத்தில் எம்ஜிஆருக்கு வசனமே கிடையாது. பஞ்சு டைலாக் பூராமே வில்லன் நடிகருக்கு போயிடுச்சு. எம்ஜிஆர் அதில் கலைஞர் வசனம் எழுதி எம்ஜிஆரால் புகழ் பெற முடியலையே. ஆனால் வசனம் கலைஞர் எழுதியிருக்கலாம், புகழ் பெறணுங்கிற அளவுக்கு அந்த பாத்திரம் அமைஞ்சிருக்கணும்.
அப்போ சிவகார்த்திகேயன் விஜய் இடத்த நிரப்பலாம்னு நினைக்கிறது எந்த விதத்துலையும்.
sivakarthikeyan இடமே பெரிய இடமா, அதை அவர் ஒழுங்காக வச்சுக்கிட்டாலே போதும். இதுக்கு என்னத்துக்கு விஜய் இடத்துக்கு அவர் ஏன் போகணும், தேவையில்லை.
நன்றி சார்.